இன்றைய அரசியல் ஆடுகளத்தில் முக்கியமான செய்திகளை பற்றி பார்ப்போம். முதல் செய்தி, வெள்ளைக்கொடி காட்டிய annamalai, அதாவது சமாதான கொடியை annamalai காட்டியிருக்கிறார். தமிழிசை அவர்களின் இல்லத்திற்கு சென்று annamalai அவரை சந்தித்து இருவரும் பேசியிருக்கிறார்கள். அதனால் bjpயில் நடந்த ஒரு மோதல் முடிவுக்கு வந்திருக்கிறது. இது நடக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தமிழிசை ஒரு அறிக்கை வெளியிட்டார். அதில் என்ன சொன்னார், அமித்ஷா என்ன ஒன்றும் திட்டலை, அறிவுரை தான் கூறினார் தேர்தல் பணி சம்பந்தமாக அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டார். அறிவுரை தான் கூறினார்னா நீங்கள் மீட்டிங் முடிஞ்சு ஏர்போர்ட்டுக்கு வரும்போது அப்போவே சொல்லியிருக்கலாம், இல்லை என்ன அவர் அப்போ எனக்கு அறிவுரை தான் கூறினார். அப்போ நிருபர்கள் சுற்றி சுற்றி வளைச்சி வளைச்சி கேட்கும்போது பேசாமல் போனீங்க. அதனால் இப்போ அவர் திட்டுனதை வெளியில் தெரிய வேணாம், அவருக்கு கெட்ட பேர் வர வேணாம் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தில் அவர் வந்து என்னை வந்து தேர்தல் விஷயமாக தான் சொன்னார் அப்படின்னு சொல்லியிருக்கேங்க. எப்போவுமே சுட்டு விரல் இருக்குல்ல, அது எச்சரிக்கைக்குரிய விரல். நம்ம தமிழ்நாட்டிலலாம் யாரையாச்சும் கொன்னுருவேன்னு சொன்னால் அந்த சுட்டு விரலை காமிச்சு தான் அப்படி காமிப்பாங்க. அன்றைக்கி சுட்டு விரலை காமிச்சு தான் பேசினார் அமித்ஷா. அதனால் உங்களை எச்சரித்திருக்கிறார், நீங்கள் வந்து annamalaiயை பற்றி இந்த மாதிரி பொது இடங்களில் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கார். அது ஓப்பனாக அதில் வெளியிடத்தில் அது மாதிரி சொன்னது தப்புன்னு தான் நம்ம அமித்ஷாவை வந்து சட்டாம்பிள்ளை வேலை பார்க்காதீங்கன்னு சொன்னோம். எல்லாருக்கும் பேர் வச்ச மாதிரி சட்டாம்பிள்ளைங்கிற பேர் வந்து அமித்ஷாவுக்கு இன்னுமே வச்சிருவோம், சட்டாம்பிள்ளை அமித்ஷா. நான் பல சட்டாம்பிள்ளையை பார்த்துருக்கேன் அரசியலில். இவர் என்னமோ பெரிய இவர் தான் பெரிய இரும்பு மனிதர்னு நினச்சிக்கிட்டு இருக்கார். ஒரு மனிதரும் கிடையாது. 1977 சரண் சிங்னு ஒருத்தரை உள்துறை மந்திரியாக போட்டாங்க, மொரார்ஜி தேசாய். இதில் சரண் சிங்னாலே டெல்லியே நடுங்கும். காரணம், சரண் சிங்கிற்கு உத்தரப்பிரதேசத்தில் ஜாட்டுன்னு ஒரு பெரிய மெஜாரிட்டி ஜாதி இருக்குது, அவரை சேர்ந்தவர். அவங்க பூரா சரண் சிங்னா உயிரை விடுவாங்க. அவர்களுடைய ஆதரவு இருந்தது. அவர் உள்துறை மந்திரியானார். அதுக்கப்புறம் பிரதமராக ஆனார். பிரதமராகி 6 மாதம் வரை பிரதமராக இருந்தார். அப்படிப்பட்ட இரும்பு மனிதர்களான உள்துறை மந்திரிகளை எல்லாம் இந்த இந்தியா கண்டிருக்கிறது. சட்டாம்பிள்ளை அமித்ஷா வந்து தன்னை ஒரு பெரிய உள்துறை பெரிய இவர் அப்படின்னு நினச்சிக்க கூடாது. நீங்கள் சாதாரணமான ஆள். அவர் சரண் சிங் தனியாக அவர் கட்சியில் நின்று யூபியில் ஜெயிப்பார். நீங்கள் bjp விட்டு தனி நிச்சயம் நின்னீங்கன்னா உங்களுக்கு டெபாசிட்டே வராது. எங்களுடைய கருத்து என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கும் காங்கிரஸுக்கும் வித்தியாசமே இல்லை. என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த பாஜகவில் கட்சிக்குள்ளே பிரச்சனை, இதை பஞ்சாயத்து பண்ண வேண்டியது யார்? தலைவர்னு ஒரு ஆளை ஏன் நேட்டானு ஒரு பொம்மையை வச்சுருக்கீங்க? எல்லாம் நீங்களே பண்ணுறதா இருந்தால் உள்துறை மந்திரியை ராஜினாமா பண்ணிட்டு நீங்கள் போய் தலைவராகிடலாமே பாஜகவுக்கு. உள்துறை மந்திரியாக இருந்துக்கிட்டு அது என்ன கட்சி விட்ட பஞ்சாயத்தெல்லாம் வந்து சட்டாம்பிள்ளை மாதிரி உட்காந்துட்டு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கிறது தான் அமித்ஷாவுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய கேள்வி.
காங்கிரஸுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? காங்கிரஸில் மல்லிகார்ஜுனா கார்கேன்னு ஒரு ஆளை போட்டிருக்காங்க. அவர் பொம்மை மாதிரி வச்சுக்கிட்டு ராகுல் காந்தி தான் பேசுகிறாரு, சோனியா காந்தி தான் பேசுகிறாரு, எம்பி தொகுதிக்கு வேட்பாளர்கள் தேர்ந்தெடுத்தது பூரா இவங்க 2 பேர் தான். அவரை பொம்மை மாதிரி தானே வச்சுருக்கீங்க. பாஜகவும் அதே வேலை தானே செஞ்சுருக்கீங்க. நேட்டாங்கிறவரை பொம்மை மாதிரி வச்சுட்டு எல்லாம் அமித்ஷா தான் எல்லாத்தையும் நடத்துகிறாருன்னா அப்போ அமித்ஷாவை கட்சி தலைவர் ஆக்கிருங்க, நேட்டாவை வேணால் உள்துறை மந்திரி ஆக்குங்க. உள்துறை மந்திரியாகவும் இருந்துக்கிட்டு கட்சி இதுலேயும் தலையிடுறதுன்னா அப்போ காங்கிரஸுக்கும் bjpக்கும் இந்த ரீதியாக வந்து கட்சி அமைப்பு ரீதியாக எந்த வித்தியாசமும் இல்லை அப்படிங்கிறது தான் நாங்கள் வைக்கக்கூடிய கருத்து. அதனால் bjp சண்டை போட்டுக்காமல் அமைதியாக கட்சி பணிகளை பாருங்கள். இவங்க தமிழிசை இவங்களை பற்றி எனக்கு தெரியும், அவங்க ரொம்ப சாஃப்டானவங்க. இவங்களுக்கு ஊடகத்துக்கு ரொம்ப நண்பர், அவர் ரொம்ப சாஃப்டானவங்க. அவருடைய புத்திமதியை கேட்டுட்டு annamalai அவர்களையும் அனுசரித்து போகணும், அவர் சீனியர் வேறு. அதனால் இனிமேல் பாஜகவில் எல்லாமே சரியாக நடந்தால் உங்களுக்கு நல்லது அப்படிங்கிற ஒரு கருத்தை பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்து அதிமுக, இவர் போட்டார் சசிகலா, அவர் மறுபடியும் இணைக்க போகிறாராம். போயஸ் கார்டனில் கூட்டம் போட்டிருக்காரு. கூட்டத்துக்கு எவன் வருவான்? உங்கள் அக்கா பையன் டிடிவி தினகரனே வர மாட்டார். அதனால் நீங்கள் என்னத்தை கூட்டத்தை கூட்டி மறுபடியும் கோல வச்சலான்னு பார்க்குறீங்களா? ஒரு தடவை ஆட்சியில் இருந்ததுக்கே 15 கிரவுண்டில் போயஸ் கார்டனில் வீடை கட்டிட்டீங்க. இனியும் ஆட்சிக்கு வந்தால் உங்கள் கதி, இந்த தமிழ்நாட்டோட கதி என்ன ஆகிறது? அதனால் இதில் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அதிமுக இணையணும், மாற்று கருத்து கிடையாது. திமுகவை தோற்கடிக்கணும்னா அதிமுக பலமாக இருக்கணும். ஆனால் சசிகலாவையும் தினகரனையும் சேர்த்திங்கன்னா அதிமுக இணைப்பு வந்து நல்லா இருக்காது, அதிமுக உருப்படாமல் போயிடும். அதனால் சசிகலாவையும் டிடிவி தினகரனையும் விலக்கி விட்டு எந்த இணைப்புகளையும் அதிமுக செய்வது நல்லது அப்படிங்கிறது தான் எங்களுடைய கருத்து. எடப்பாடி பொதுச் செயலாளராக தொடர்றதில் அதற்கு மாற்று கருத்து இல்லை, தொடரட்டும், ஒழுங்காக நடத்துங்க கட்சியை. இந்த மாதிரி தொண்டர்கள்ட்டையும் இதுட்டையும் யார்ட்டையும் தொடர்பு இல்லாமல் இருக்கிறது, வெறும் கான்ட்ராக்டில் பெரிய ஆளுங்களுக்கெல்லாம் இப்போ வேட்பாளராக போகிறது, இந்த வேலையெல்லாம் பண்ணாதீங்க. அதனால் எல்லாருடையும் தொடர்பு வைத்துக் கொள்ளுங்கள். வச்சுக்கிட்டு கட்சியை நல்லபடியாக நடத்தினா யாருக்கும் மாற்று கருத்து இல்லை, அதிமுகவை வெற்றி பாதைக்கு கொண்டு போங்க அப்படிங்கிறது தான் எங்களுடைய கருத்து. விக்கிரவாண்டி தேர்தல் வந்துடுது. அதிமுகவில் வந்து bjpயில் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை நிறுத்த போகிறாங்க, அதிமுக தனியாக நிறுத்த போகிறாங்க. அதிமுக என்ன சொல்கிறாங்க, போன இடைத்தேர்தலில் விக்கிரவாண்டியில் நாங்கள் ஜெயித்தோம்னு சொல்கிறாங்க. அதே இது பாஜகவில் என்ன சொல்கிறாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி ஜெயிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. திமுகவும் நிறுத்த போகுது. யார் ஜெயிப்பா? திமுக தான் ஜெயிக்கும். இவங்கெல்லாம் கனவுலகத்தில் மிதந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா 2021 திமுக, அதிமுக, பாஜக, பாமக எல்லாம் கூட்டணி சேர்ந்து எங்கே தோற்று போயிட்டாங்க.
இப்போ இவங்க ரெண்டு பக்கமும் பிரிஞ்சு நின்னா எப்படி ஜெயிக்க முடியும்? அதனால் திமுக தான் விக்கிரவாண்டி தேர்தலில் ஜெயிக்கும், இடைத்தேர்தலில். அதில் மாற்று கருத்து இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு டெபாசிட் கிடைக்குமாங்கிறது தெரியலை. ஏன்னா இங்கே பாஜகவுக்கு அவ்வளவு செல்வாக்கு இல்லை. வெறும் பாட்டாளி மக்கள் கட்சி செல்வாக்கை வச்சு தான் வரணும். அதனால் அங்கே இவங்கெல்லாம் நிற்கிறது சும்மா இதுதான். திமுக தானே அங்கே ஜெயிக்கும் அப்படிங்கிறது எங்களுடைய கருத்து.